ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Yoga Diya channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம மெயினாக என்ன பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வு இது வரைக்கும் நாம் என்ன செஞ்சிட்டு இருந்தோமோ, இனி வரக்கூடிய தேர்வுக்கு எவ்வளோ கிளியர் கட்டாக புரிதலோட அந்த தேர்வை நம்ம எப்படி அணுகணுன்ற ஒரு கிளாரிட்டியான ஒரு வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சில விஷயங்கள் எப்படிலாம் ஃபாலோ பண்ணணுன்ற டிப்ஸையும் நான் இதில் சொல்கிறேன். முதல்ல போன டைம் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறையா வந்து அந்த ஸ்டாண்டர்டுக்கு ஏற்றவாறான கொஷினே கிடையாது. பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்கக்கூடிய எக்ஸாமாக இருந்தாலும் கூட ஆனால் வினாக்கள் கடினமாகத்தான் இருந்தது. இனி வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுக்கு நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும், உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா காலத்தின் கட்டாயம் அடுத்து அடுத்து அடுத்துன்னு சொல்லிட்டு எத்தனை அடுத்து நம்ம போக போகிறோம்னு தெரியல. உறுதியாக இந்த டைம் ஒரு உறுதிமொழியை நம்ம எடுக்கிறோம். அடுத்து வர குரூப் ஃபோர் தேர்வில் நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன். அவ்வளோதான். நோட்டை போட்டு எழுதி அன்னைக்கு டேட்டை, டைமு, உங்கள் சிக்னேச்சரோட ஒரு உறுதிமொழி எடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், முதல் ஸ்டெப்பு எவ்வளோ உறுதித்தன்மையோடு எடுக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வெற்றியோடைய பாதி. அந்த ஒரு உறுதித்தன்மையை எடுத்துட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ராசஸ் மூவிங் ஆன். அப்போ ஒரு நோட்டு போட்டு அதை எழுதிருங்க. சிலபஸ்ஸு ஏதாவது சேஞ்சஸ் ஆகுமா, இல்லை ஆனுவல் பிளானர் வந்தால் படிக்கலாமான்றதை தாண்டி அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுங்க. மேக்ஸாக இருக்கட்டும், சயின்ஸ், சோசியல் எதுவாக இருந்தாலும் கூட ஒரு சப்ஜெக்டில் நீங்கள் கிளியர் கட்டாக ஒரு நாலேஜ் இந்த ரிமைண்டர்ஸ் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு மூணு மாதம் இருக்குது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் நாலு மாதம் இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். என்னதான் அந்த சப்ஜெக்டில் இருக்குது, என்ன படிக்கலாம். ஒரு மேக்ஸ் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு இருபத்தஞ்சி முப்பது டாபிக்னா அட்லீஸ்ட் ஏதாவது அதில் என்ன இருக்குன்னா நீங்கள் வந்து ஒரு நோட்டு போட்டு எழுதுனீங்களா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஒரு பாதி ஒர்க்கு முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு சப்ஜெக்டை நீங்கள் முடிச்சிட்டாலே உங்களுக்கு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும்ல, அதுவே அடுத்த லெவலுக்கு உங்களை முன்னேற்றி செல்லும். அதனால் டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். உண்மையாகவே நீங்கள் குரூப் ஃபோர் தேர்வுக்கு ரெடி ஆகணும்னா இழந்ததை வந்து அடுத்து எப்படி பெறலாம், அடுத்த வாய்ப்பு எப்படி தக்க வச்சுக்கலான்றதை நீங்கள் தெளிவாக இருக்கணும். பழசவே பேசிக்கிட்டு அதில் ஒரு ஜஸ்டிஸ் நமக்கு கிடைச்சிறதான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம நினச்சாலும் கூட அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த தேர்வாவது நம்ம முன்கூட்டியே என்ன மாதிரியான ஆயத்தமாக நம்ம ரெடி ஆகணும், என்ன மாதிரி படிக்கணும், அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்து கேட்குறாங்களா அதை நம்ம எப்போ கிளியர் கட்டாக நம்ம படிக்கணும், அதில் ஒரு மினிமம் நாலேஜ், ஒரு எக்ஸாம் தேர்வை கிளியர் பண்ணுறதுக்கு தேவையான நாலேஜ் எப்படி வளர்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நம்ம வீடியோ கொடுப்போம். ஓகே, அதில் மாற்று கருத்து இல்லை. ஜெயிக்கணும். ஒரு போட்டித் தேர்வில் வந்து என்னதான் மக்கப் பண்ணி படித்தாலும் கூட அது வந்து நிலைக்காது. ஒரு புரிதல். இன்னைக்கு ஒரு மனிதனுடைய உடம்புன்னு எடுத்துக்கிட்டீங்க, அது எவ்வளோ பார்ட்ஸ் நிறைந்தது, எவ்வளோ உடல் உள்ளுறுப்புகள் இருக்குது, அந்த ஒவ்வொரு உள்ளுறுப்புகளும் என்ன ஃபங்க்ஷன் வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமே நீங்கள் படித்ததை வந்து புரிதலோட நான் அப்படியே சரளமாக வரணும். நோட்டை பார்த்து புரட்டிட்டு ரெண்டு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒப்பிக்கிற சமாச்சாரம் கிடையாது. ஒரு படிப்புன்றது அதுதான். வரக்கூடிய தேர்வில் வந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும்னா நல்ல ஒரு புரிதலோடு இருக்கணும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் மீனிங் தெரியணும். கணையம்னா என்ன, கல்லீரல்னா என்ன, டெல்லி சுல்தான்னா என்ன, சுல்தான்னா என்ன, பாபர் வம்சம் அடிமை வம்சம்னா என்ன, குப்தர்கள் என்ன, மராத்தியர்கள் என்ன, ஒவ்வொன்றையும் அப்படியே நீங்கள் அவ்வளோ உணர்வுபூர்வமாக நீங்கள் படிக்கணும். ஒரு தேர்வில் வந்து ஜெயிக்கிறதை தாண்டி எவ்வளோ கற்றுக்கிட்டோம்ன்றதை தான் நான் என்றைக்குமே நான் யோசிப்பேன். அதை தான் நான் உங்ககிட்ட நான் கன்வே பண்ணுறேன். எவ்வளோ கற்றுக்குறீங்க, இந்த உலகம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. Everyday you learn something. அதை சின்ன சின்ன ஸ்டெப்பாக எடுத்து வைக்கும்போது உங்களுக்கான உழைப்புக்கு ஏற்ற ஒரு பலன் கிடைக்கும். ஒரு கோடு வேர்டு கூட படித்தேன், உங்களுக்கான தகுதி வந்து திறமையை நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா காலத்தின் கட்டாயம் நீங்கள் என்னவா ஆகணுன்றதை நீங்கள் தேட வேண்டாம், அதுவே உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக சரண்டர் ஆகிடும். அப்போ தகுதி, திறமை, உங்களை நாலேஜை அப்டேட்டட் ஆகிட்டே இருங்க. படிங்க, டெய்லி படிங்க. படிக்கிறத வந்து என்ன சொல்கிறதுனா, நீ படிக்கணுமேன்றக்காக படிக்காதீங்க, அது உதவே உதவாது. இன்னைக்கு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிற போகிறோம், மீனிங்ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஒரு கேண்டிடேட் வந்து மற்ற கேண்டிடேட்டை விட நான் எந்த வித விஷயத்தில் ஸ்மார்ட் ஆகுறாங்கன்னா, நீங்கள் எவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டீங்க அது அப்டேட்லேயே இருக்கணும். படித்தோம், தூக்கி போட்டோம், திரும்ப ரிவைஸ் பண்ணோம் அப்படின்றத தாண்டி ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நூறு பேருக்கோ ஒரு பத்து பேருக்கோ சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு உங்கள் நாலேஜ் இருக்கணும். சொல்லுவாங்களே, மூணு மணி நேரம் படித்த விஷயத்தை மூணு நிமிஷத்தில் பேசுகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதுக்கு தான் நிறையா படிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய நாலேஜ் அந்த லெவலில் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் வரக்கூடிய தேர்வில் மீனிங்ஃபுல்லாக ஓடுங்க. ஒரு கூட்டு முயற்சியாக சேர்ந்து ஓடினாலும் சரி, ஒரு தனிப்பட்ட முயற்சியில் ஓடினாலும் சரி, ஒரு டீம் ஃபார்மேஸ் பண்ணாலும் சரி, என்னை பொறுத்தளவு அந்த தொடக்கம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த முடிவும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். காரணம், அந்த கன்சிஸ்டன்சியை தவறாமல் கொண்டு போகிறது தான் ரியலி சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேன். அதனால் தொடர்ச்சியாக பயணம் பண்ணுங்கள். இந்த ரிமைண்டர்ஸ் ஒரு மூணு நான்கு மாதங்கள் ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. ஆனுவல் பிளானர் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த தேர்வும் உங்களுக்கான தேர்வாக இருக்காது. ஸோ நல்லா படிங்க. Wish you all the best. அடுத்தடுத்த வீடியோ கொடுக்குறேன். Thank you so much.